நீங்களே YouTube பார்த்து
ஆமாம், நான் உங்கள் YouTube பார்த்து வந்ததுக்கான காரணம் ரெண்டு பிரச்சனை. ஒன்று அழுகல், இன்னொன்று அந்த அழுகலால் எனக்கு வந்த பிரச்சனை. ரெண்டாவது
வீட்டில் பிரச்சனை,
அது அது அழுகலுக்காக தான் நான் மெயினாகவே உங்ககிட்ட வந்தது. இப்போ நீங்கள் நம்ம தோட்டத்துக்கு வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
போகலாம்.
நான் அந்த அழுகல் செடியை நானே உங்ககிட்ட நான் காட்டுறேன். அதில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்துச்சு நானே உங்களுக்கு சொல்கிறேன். நான்
இப்போ நீங்க வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குங்க சார்?
அதான் சொல்கிறேன் சார், இப்போ வர்றது காட்டுக்கு இது, அதாவது இந்த ஏரியாவில் உள்ள பிரச்சனையில இந்த காடு நல்ல நல்ல காடு நல்லா வந்து நிற்கிது. இல்லை, வர்ற வழியை கம்பேர் பண்ணுறேன் நான் முதல்ல.
ஆ.
வர்ற வழியை பார்த்தீங்கன்னா காடே கிடையாது முதல்ல.
ம்.
வர்ற வழியில் இருந்த காடு எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆகி போய் தான் கிடக்குது. அந்த காடை நான் பார்க்குறப்ப அவங்க மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மே, இப்போ எப்போதுமே நம்ம சீசனில் வந்துட்டு ஜூலை ஜூன்லலாம் எடுத்துருவோம் காய் மொதல் காய். இப்போ இவங்க காடெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படியும் ஆகஸ்ட் கடைசி செப்டம்பர் கிட்ட தான் மொதல் காயை எடுத்து சீசனுக்கு வந்து ரெண்டாவது காய் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப லேட்டாகி போயிடும். ஏன்னா தட்டை 1-2 தட்டை இருக்குது அவ்வளோதான் தவிர காடு காடாகவே இல்லை. அதை கம்பேர் பண்ணும்போது இந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா தெளிச்சலாக இருக்குது நல்லா. இப்போ நீங்கள் வந்துட்டு எல்லாமே காப்பாற்றி வச்சுட்டீங்க. என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி இதெல்லாமே இந்த சரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நட்டுக்கு நிற்கிது. இன்னும் நீங்கள் காயெல்லாம் வந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இப்படி வந்திருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் வர அந்த காயெல்லாம் எடுத்திருந்தீங்க, நீங்கள் சொன்ன மாதிரி காயெல்லாம் எடுத்திருந்தாலும் இந்நேரத்துக்கு காடு இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். என்ன ஒன்று தண்ணி பிரச்சனைங்கிறாரு அவர். அந்த ஒன்று உங்களுக்கு இடிச்சுக்கிட்டு நிற்கிது.
தண்ணி இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னாங்க சார், இந்த இதில் எல்லா இடத்துலையும் வேடல தட்டம் மறிச்சல் ஃபுல்லாக.
இல்லை, ஆமாம், அந்த தட்டை மறிச்சலுங்கிறது இந்த காட்டில் நான் ரொம்ப தான் கம்மியாக பார்த்துருக்குறேன். பழைய தட்டையை விட்டுரு, பழைய தட்டெல்லாம் உடஞ்சுதான் விழுகும், அது கவாத்து எடுக்கலன்ட்டு அவரே சொல்லிட்டாரு.
ம்.
மற்றதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புது வர சிம்பெல்லாம் பாருங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
வர சிம்பு.
இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஸ்ட்ராங் இருக்குது பாருங்க.
ம்.
இது இது இவ்வளோதான் வந்திருக்குது இவ்வளோத்துக்கும். அது போல் இங்கிட்டே ஸ்ட்ராங், பயங்கர ஸ்ட்ராங் இருக்குது. இப்போ அது பார்க்குறப்போ எனக்கு நல்ல நம்பிக்கை தான் இருக்குது.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு 2 டைம் நம்ம தோட்டத்தில் அப்ளை பண்ணோம்.
ஆமாம்,
இவர் கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டு,
1.5 வருஷமா, இதுக்கு 1.5 வருஷம், இன்னும் 2 ஏக்கர் வந்து 2 வருஷமே சுத்தமாக முடிஞ்சு.
அதுக்கு 2 வருஷம், அதுக்கு 2 வருஷம் ஆச்சு.
முடிஞ்சு.
சிம்பு வந்துக்கிட்டு இருக்கு, சரமும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. சொன்ன மாதிரி கிளைமேட்டும் இன்னும் கொஞ்சம்.
ஆமாம்,
அப்படி பார்த்தா நாங்கள் அதெல்லாம் ரீப்ளான் பண்ணுறதுக்கு வந்துட்டோம், ஏற்பாடு பண்ணிட்டோம்.
எப்போ? போன வருஷம், 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், ஒரு 1 இயர் இவங்க ஒன்று என்ட்ரி ஆகிறதுக்கு
ஆமாங்க,
சரி.
ரீப்ளான் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். குழியை வெட்டி புது நாற்று போடலாம்ட்டு. அப்போத்தையும் இவங்க என்ட்ரி ஆகுறாங்க உள்ள. சரி, நீ இப்போ
ஆனால் காடு உங்களுக்கு இருக்குதுங்க. இப்போ நான் வந்தப்போ நான் வரும்போதே பார்த்துட்டு தான் நான் வர்றேன். நான் வர்றப்போ பார்த்த காடுன்னு அவர் எப்படியும் வீடியோவில் காட்டுவார் இவர், கரெக்டுங்களா?
அதாவதுங்க சார், எதுக்குன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் பாருங்க, யாருமே நம்பல.
ஆ
ஏன்னா நம்ம போடுற வீடியோவில் முக்கால்வாசி பேர் நம்பிக்கைங்கிறது வர்றதில்லை. இப்போ நீங்கள் சொல்றீங்களாங்க சார், இப்போ இவர் இருக்கிறாருன்னா நீங்கள் ஃபீல்டு பார்க்கணும்னு வாங்க சார் அப்படி கூப்பிட்டு வரோங்களா, அந்த நம்பிக்கை இருக்கிறத பார்க்கறதுக்கு என்னங்க?
ஆ ஆமாம், இப்போது இவர் காடை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல சரம் எல்லா செடியிலையுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரம் நல்லா நிற்கிது.
ஏன் ரெண்டாவது வருஷம் நான் ரெண்டாவது எடுப்புக்கு எடுக்கிறோம், 700 சரக்கு வருது.
ம்
இந்த 3 ஏக்கரில் 700 கிலோ சரக்கு எடுத்தோம் ரெண்டாவது எடுப்பில். மூணாவது கம்ப்ளீட் டோட்டலாக முடிஞ்சிச்சு, அழுகல் வந்துச்சு.
ஏன்னா இந்த பங்கு முழுசு அதில் விழுகலை அழுகல், அதில் விழுகலை இல்லை, இதில் விழுந்துருச்சு.
இப்போ நான்
ஏன்டா மருந்து நாங்கள் அதிகம் பயன்படுத்தாமல்
இல்லை, அது கரெக்டு. ஏன்னா அழுகலுக்கு நான் வந்துட்டு தெளிவாக சொல்லிடுவேன். ஏன்னா நான் இவர்கிட்ட வந்ததே அழுகலுக்காண்டி காரணத்துக்காக தான் நான் இவர்கிட்ட வந்தது. அப்போ நான் அந்த என் தோட்டத்தையும் நான் காட்டுறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் வந்தீங்கன்னா
நாங்களும் அழுகல் விழுந்து தானே ரீப்ளான் பண்ணணும் ஏற்பாடு பண்ணதே. பூரா கம்ப்ளீட்டாக தண்ணி அழுகிருச்சு. தட்டை ஒரு தட்டை ஒரு இடம் பூரா கீழே கிடந்துச்சு. சரி நாங்கள் வந்து வெட்டிடுவோம், வெட்டி நாற்று வச்சிடலாம்னு ஐடியாவில் இவங்க இந்தியா வேண்டாம் நாங்கள் காப்பாற்றி தரோம்ட்டு வந்துட்டாங்க.
இல்லை காப்பாற்றிட்டாரு, நம்மளுக்கும் காப்பாற்றிட்டாரு.
ஆனால் அந்த வந்து சொன்ன அளவுக்கு க்ளீனாக நல்லா நடந்துச்சு, ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த
சந்தோஷம். அவங்க கொடுத்த நம்பிக்கை நல்லா இருந்துச்சு. இப்போ நடக்கிறது இயற்கை, அவங்களும் சொல்ல முடியாது நம்மளும் சொல்ல முடியாது.
இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு பாருங்க சார். இப்போ புது தட்டை, இப்போ மற்ற தோட்டத்துல இந்த புது தட்டை வரணுமே.
அது வருதுங்க. அதாவது வருது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பச்சையாக இருக்காது.
அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இல்லை,
அதாவது இவ்வளோ பச்சை தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்காது. வரும். எப்படி இருக்கும் அப்படின்னா இளம் பச்சையாக இருக்குது. நான் வர வழியிலே பார்க்குறோம் இல்லையா, நான் தண்ணி இல்லாமல் ரொம்ப வாட்டமாகி இளம் பச்சையாகி கொஞ்ச நாள்லேயே மறிச்சிருது.
தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வாடமாக தெரியும்.
பாருங்க இப்போ இந்த தட்டை.
இந்த தட்டை எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க.
இதை பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்கிற மாதிரிக்கான ஒரு அறிகுறி, கரெக்டுங்களா? அந்த நம்ம வர்ற வழியில பார்த்த ஒரு சிம்பு, வர்ற சிம்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இளம் பச்சை,
இந்த ஒரு
மஞ்சள், அது மஞ்சள்லே சொல்லிடலாம்.
அது இந்த
ஒரு மாதிரி பழுப்பு கலரில் இருக்கும்.
பழுப்பு கலரில் இருக்குது. அது வந்து கொஞ்ச நாள்லேயே உடஞ்சிருது. இதெல்லாம் உடையும் அப்படின்னு நான் சொல்லவே முடியாது. இந்த வெயிலையும் இவ்வளோ சிம்பு வந்து நிற்கிது, அடிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்க.
இங்கே வந்து தட்டை
இங்கிட்ட இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கிட்ட வருது பாருங்க. இந்த சைடில்
இந்த வச்சுக்கோ.
இங்கே வருது.
இந்த சைடு பூரா உங்களுக்கு ஏகப்பட்ட சிம்பு அடிச்சுக்கிட்டே இருக்குது. இவ்வளோத்துக்கு ஒரு தண்ணி விட்டு ஒரு 10 நாள் ஆகுதுங்கிறாரு.
8 நாள் ஆச்சு
இதெல்லாம்
இதோட ரிசல்ட் இன்னொரு மழை பெஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்களா?
தெரியும். நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா செடி பார்க்க இன்னும் தெளிவாயிரும். இந்த செடியிலெல்லாம் எவ்வளோ சரம் நம்ம வேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறோமோ அதுக்கு சரியாக சரம் புது சரம் இருக்குது இருக்கு இல்லையா?
அதுக்கு 3 மாதம் ஆயிடும்.
ஆ
எல்லாமே புது சரங்க இருக்குது. அப்போ நமக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்டாக நீங்கள் சரி எது எவ்வளோ சரம் காலியாக போகுதுன்னு நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த புதுச்சரங்களும் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா?
ஆ ஆ
ஃபுல்லாக இருக்கா புதுச்சரமாக இருக்குது. அப்போ இது காலியாக போனால் உடனே இது காயாகும்,
நம்ம ஈல்டு டிராப் அப்படிங்கிறது இருக்காது.
நிற்காது. ஆமாம், ட்ராப் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது. மழை பெஞ்சுன்னா அப்படியே காயாட்டு அப்படியே காய் வந்துக்கிட்டே இருக்கும்.
தோட்டத்துல காய் இல்லை அப்படிங்கிறதுக்கு
ஆனால் மழை கிடைக்கணும்.
அது கரெக்டு தாங்க.
இன்னும் ஊருக்கு ஊர் சாமியை கும்பிட்றோம், மழை பெய்ய மாட்டேங்குது.
இல்லை, முதல்ல தட்டை நிற்கிது இல்லைங்க, அதுதான் நம்மளுக்கு மெயின். தட்டை நிற்கிது, அங்கே தட்டையே நிற்க மாட்டேங்குது.
இது நம்ம உரமாவும் கொடுக்குறோம். ரெண்டாவது அந்த மைக்ரோப்ஸை உள்ள டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால
அது ஈரத்தனோடு.
ஈரப்பதத்தை வச்சுக்கும். மண்ணை லூஸாக வைக்கிறப்ப ஈரப்பதத்தை தக்க வச்சுக்குங்க. அதே இது நம்ம அந்த சுரக்ஷன் ஒன்று மேலே ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. அது வந்து மாய்ச்சர் வந்து அந்த லீஃபில் இருக்கிற வாட்டர் இதை வந்து அப்படியே அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும்.
கரெக்ட். அந்த இது ஏன் காட்டுலையும் பார்த்தேன் நான்.
மாய்ச்சர் கண்டென்ட்.
இப்போ நான் காடு எடுக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தட்டையெல்லாம் ரொம்ப இளம் பச்சையாக இருக்கும், இலையுமே எல்லாம் ரொம்ப இளம் பச்சையாக இருக்கும். இப்போ காடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்கு பச்சை பச்சை வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இந்த குளோரோஃபில்லாம் ஃபார்ம் ஆகி நிற்கிற மாதிரி நல்ல திக்கு பச்சையாக இருக்கும்.
அதாங்க சார்.
காடு காயாமல் இருக்கும்.
அது வந்து இந்த சுரக்ஷா.
காடு காயாது.
காடு காயாது.
தண்ணி எவ்வளோதான் கம்மியாக இருந்தாலும் கூட செடி காயாது.
இல்லை, நான் இன்னும் சுரக்ஷா இன்னும் பயன்படுத்தலை, பயன்படுத்தாமலே எனக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன் நான். ஏன்னா 2 டோஸ் தான் கொடுத்துருக்குறேன் நான்.
அண்ணன் வந்துட்டுங்க சுரக்ஷெல்லாம் பண்ணி அடிச்சு அப்படியே பூ வந்து.
ம்
அப்படியே எடுக்கும். மறுநாள் இப்போ சுரக்ஷா பண்ண பயன்படுத்தினோம்னா 2 நாள் அப்படி பூவெல்லாம் தெரியும்.
ஓ,
பூ அப்படியே தெரியும், பூ தெரியும்,
நான் அதை அடித்து பார்க்குறேன் நான் அதையும்.
அப்படியே பூ தெரியும். நம்மளே பார்க்கலாம், இது நம்ம காடான்ற மாதிரி தெரியும்.
ம்
ஏன்னா நேற்றுக்கு இன்றைக்கி செடிக்கு இவ்வளோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு தெரியும். பூ க்ளீனாக எடுக்கும். இந்த
இது காயெல்லாம் எப்படி இருக்குது? நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, நான் அவர்கிட்ட சொன்னேன் நான், என் காய் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வந்துட்டு ரொம்ப இளம் பச்சை, இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுலேயே கொஞ்சம் இளம் பச்சை மாதிரி இருக்கும். அப்போ நான் எடுக்கும் போது அதை ட்ரை பண்ணி பார்க்கும்போது கலர் எனக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும், கம்மியாக தான் இருக்கும்.
கலர் கம்மியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சுரக்ஷா கொடுத்ததுக்கப்புறம் அது எப்படி?
இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி இல்லையே. இந்த சரக்கு கூட காட்டுறேன் பார்க்குறீங்களா?
இல்லை
நீ போய் உடைக்கக்கூடாது, அது பார்க்குறது
இல்ல இல்ல, நீங்க பார்த்ததை சொல்லுங்க.
பதில சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு கலர். இப்போ நம்ம வந்து எல்லாமே மேக்ஸ் இதுக்கு முதல் நாங்கள் வந்து சல்லடை போட்டு காயை க்ளீன் பண்ணி தான் ஆக்ஷனில் பதிவோம்.
ஆ
இப்போ நாங்கள் இந்த மருந்து வந்த பிறகு அதெல்லாம் கிடையாது, அப்படியே பதிஞ்சிருவோம்.
சல்லடை போட்டோன்னா எட்டை தனியாக, பருவட்டை தனியாக.
எட்டு தனியாக பிரித்து தான் போடுவோம்.
ஆ
இப்போ இந்த மருந்து நாங்கள் பயன்படுத்தின பிறகு சல்லடையும் கிடையாது, காயும் கிடையாது, க்ளீன் பண்ணுறது கிடையாது, அப்படியே பதிஞ்சிருவோம்.
காரணம் பருவட்டு ஜாஸ்தி.
க்ளீனாக இருக்குது, காய் பருவட்டு இருக்கும், கலர் இருக்கும், க்ளீனாக இருக்கும். ஆகிய போன ஒரு ரெண்டு ஒரு இந்த காய் இவங்க வந்த 2-3 மாதத்துக்கு ஒரு 3-4 ரெண்டு காய் எடுக்கும்போது ஆகி கேசிபிஎம்ல எங்களை தான் கூடுதலாக போச்சு காய்.
ம்
360 ரூபா எல்லா காயை காட்டிலையும் எங்களுக்கு கூடுதலாக போச்சு. ஏன்னா பருவட்டு இருந்துச்சு, காய் கலர் க்ளீனாக இருந்துச்சு.
இப்ப நீங்க நம்ம காட்டு
அந்த அளவுல அவர் பெருமைப்பட்டவர் நம்ம ஓனர். ஆஹா ஈஸ்வரன் வந்து நம்மளை காப்பாற்றிட்டாரு, இப்போ அந்த மேலே இருக்கு ஈஸ்வரன் போட்டு தெரியாரு. ஒரு நாள் காய் எடுக்க மாட்டோம் இல்லையா, எங்கள் காய் வேணாம்ட்டாங்க,
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம்லாம் இங்க குடுக்கறப்ப காய் வேணான்ட்டாங்க.
காய் எங்கள் காய் எடுக்க வேணாம்ட்டாங்க. எல்லா காயும் 960 ரூபா போகுது.
எங்கள் ஆக்ஷனில்
கை விலைக்கு போட்டோம்.
கை விலைக்கு போட்டீங்க.
960 ரூபா எல்லா காயும் எடுக்கிறாங்க. எங்களை 600 ரூபாய்க்கு வேணாம்ட்டாரு. காய் வேணாம், உங்கள் காய் எடுத்து நான் என்ன செய்யுன்ட்டாரு.
ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வரப்பங்க செடி ஒரு பக்கம், எடுத்த காயும்
அது அந்த மாதிரி இடம் இருந்துச்சு.
ஒரு பக்கம் அப்படி இருக்குது.
அந்த மாதிரி இருந்துச்சு.
அவர் என்ன கேட்குறாருன்னா, 60 நாள் ஆகுமா ஒரு காய் எடுத்துன்னு ஒரு காய் எடுக்கிறதுக்கு எத்தனை நாள் வந்துக்கிட்டே இருக்குது?
55 to 60க்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும்.
எப்போதுமே வந்து வெயில் காலத்துலேயும் அப்படி தான் எடுக்கிறீங்களா?
எப்பயுமே அப்படிதான் வரும்,
அதான்
ஆ
எப்பயுமே அப்படிதான் வரும்.
சரி, இப்போ நீங்கள் இந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை காய் எடுத்திருப்பீங்க?
வருஷத்துக்கு இது இப்போ 5 தடவை எடுத்திருக்கோம்.
இந்த வருஷம் இப்போ அந்த சீசனுக்கு 5 வாட்டி.
5 தடவை எடுத்திருக்கோம்.
பழைய சரத்துல.
ஆமாம், மொத்தம் இந்த விட சீசன் ஆரம்பிப்போம்ல, அந்த ஜூனில் ஆரம்பிப்போம்ல, ஜூன்லேருந்து இது வரைக்கும் நம்ம இப்போ லாஸ்ட் மந்த் எடுத்தோமா, எத்தனை அன்னைக்கு
ஆமாம், ஜூனில் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ 5 வாட்டி.
20 நாள் எடுத்துறீங்க.
மார்ச்சில் எடுத்தோமா?
இப்போ லாஸ்டா ஏப்ரல்
ஆமாம், மார்ச் ஏப்ரல் வரைக்கும் 5 டிப் எடுத்துருக்கோம்.
ம் சரி, 5 வாட்டி எடுத்துட்டீங்க. இது துத்தம்லாம் கொடுத்தீங்களாண்ணா நீங்கள்? இப்போ 1.5 வருஷமாக கொடுத்துட்டு வரீங்களா துத்தம்?
3 வருஷம் ஆச்சு. 2 இது இந்த பயம் உள்ளே வந்தப்பறம் சுத்தம் கொடுக்கல.
துத்தம் எதுவுமே கொடுக்கறது கிடையாது. வேப்ப புண்ணாக்கு
வேப்ப புண்ணாக்கு ஒரு ட்ரிப் கொடுத்துருக்கோம்.
ஒரு ட்ரிப் கொடுக்கும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்துருவீங்க?
ஆமாம்,
வருஷம்.
வேப்ப முன்னாக்கு சார்
போன வட்டம் கம்போஸ்ட் போட்டோம்.
ஆ
போன வேலையில் கம்போஸ்ட்டை ஊரில் ரெடி பண்ணி இவங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க, கொண்டு வந்து போட்டோம்.
ஆ
அதுக்கு முதல்ல வேப்ப புண்ணாக்கு 2 டைம் போட்டோமா?
2 டைம் போட்டிருக்கு, வருஷத்துக்கு 2 டைம்.
2 டைம் வேப்ப புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு மாத்திரமே கொடுப்போம்.
வேப்ப புண்ணாக்கு மட்டும் கொடுப்பீங்க.
இந்த டைம் மழை பெஞ்சா வேப்ப முன்னாக்கு கொடுக்கறதான் பிளான்ல இருந்தோம்.
ஆ.
கொஞ்சம் மழை இல்லாதனால அப்படியே அதை கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டோம்.